ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுவும் வாழ்க்கை அனுபவம். கல்லூரி தோழர்கள். நான் திருச்சி சென்ட் ஜோசப்ஸ் காலேஜில் 1964இலிருந்து 1970 வரையில் படித்தேன். 64-65இல் பியூசியில், 65இலிருந்து 68 பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியில், 68இலிருந்து 70 வரை எம்எஸ்சி கெமிஸ்ட்ரியில் படித்தேன். நான் ஒரு நேஷ்னல் ஸ்காலர்ஷிப் ஹோல்டர்னு சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது நன்னா படிப்பேன் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கோசரம் சொல்கிறதுக்காக வச்சுக்கலாம். எனக்கு பியூசியில் நண்பர்கள் கிடையாது. ஏன்னா அந்த வருஷம் நிறைய மார்க் வாங்கணும். ஏன்னா பியூசியில் வாங்குகிற மார்க்கை வச்சுன்னு தான் நம்ம மேற்கொண்டு என்ன படிக்க போகிறோங்கிறது முடிவாகும். அதனால் நன்னா படிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு தீவிரம். அங்கே இங்கே பார்க்காம வாத்தியார் சொல்கிறத கேட்டு அவள் கொடுக்குற டெஸ்டெல்லாம் ஒழுங்காக எழுதி, முக்கியமாக பழைய யூனிவர்சிட்டி கொஸ்டின் பேப்பரெல்லாம் பார்த்து அந்த கொஸ்டினில் எந்த கொஸ்டின் இப்போ வரும்னு நாமளே கெஸ் பண்ணிவிட்டு, ஏதாவது சந்தேகம் இருந்தால் லெக்சரர்கிட்டையோ ப்ரொஃபஸர்கிட்டையோ கேட்டு இப்படி தீவிரமாக ஒரு படித்த காலம் இது. நண்பர்களை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அப்பா வந்து ரொம்ப தாராளமாக இருந்தால் பஸ்ஸில் பயணம், இல்லை அப்பாவினுடைய கருணை கொஞ்சமாக இருந்தால் ட்ரெயினில் போய் திருச்சி டவுன் ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து அப்படி ஆண்டார் தெரு வழியாக வந்து காலேஜுக்கு வரத்துக்கு ஒரு 9:30 மணி ஆகும். ஆனால் கரெக்ட் டயத்துக்கு வந்துடுவோம். சாயங்காலம் திரும்பி போகிற போது ஒரு 4:15க்கு 4:25க்குள்ளே ஒரு ட்ரெயின் வரும் ஸ்ரீரங்கத்துக்கு. அதை பிடிக்க முடியாது, 6 மணிக்கு மேலே தான், 6 மணி பக்கத்தில் இன்னொரு வரும். அந்த 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே அன்றைக்கி நடந்த பாடம் எல்லாம் படிச்சுவிட்டு ரொம்ப நல்ல பிள்ளையாக சில ஹோம்ஒர்க்லாம் நாமளே பண்ணிட்டு ஆற்றுக்கு போகிறது வழக்கம். இவ்வாறாக ஓடியது முதல் வருஷம். பியூசியில் நான் ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணேன். நான் படித்தது ஃபிசிக்கல் சயின்சஸ் அண்ட் மேத்தமேட்டிக்ஸ், அதுதான் மெயின் விஷயம். அதில் நான் டி டி ப்ளஸ் வாங்கினேன். டின்னா டிஸ்டிங்ஷன், டி ப்ளஸ்னால் அது மேத்தமேட்டிக்ஸில் டி ப்ளஸ் வாங்கினேன். 85க்கு மேலே 100க்குள்ள அந்த மார்க்கு. ஹெச் 100 விட்டுட்டேன்னு ஒரு வருத்தம் இருந்தது, அது வேறு விஷயம். அப்புறம் அந்த வருஷம் முடிஞ்ச அப்புறம் நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரியில் சேர்ந்தேன்.
1965. அந்த முதல் வருஷத்தில் கூட எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. எங்களுக்கு ரெண்டாவது வருஷம் மேத்ஸு ஆன்சிலரி எழுதணும். அப்புறம் தமிழ் பாடம் நிறைய இருந்தது, இங்கிலீஷும் நிறைய இருந்தது. இங்கிலீஷில் ஒரு ஷேக்ஸ்பியர் படிக்கணும், ஒரு பெரிய பொயட்ரி புக் படிக்கணும், நிறைய விஷயம். அதனால் முதல்ல கொஞ்ச நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் இருந்தது. அப்புறம் ஸ்ரீரங்கத்திலேருந்து வர நண்பர்கள் ஒருவர் ஒருவராக கிடைத்தார்கள். எனக்கு ராம்ஜி என்று ஒரு நண்பர், அவர் கீழே உத்தர வீதியில் இருந்தார். சண்முகம் என்று இன்னொருத்தர், டி சண்முகம், அவர் சாத்தார வீதியின் அந்த பக்கம், அந்த திருவள்ளுவர் வீதி என்று சொல்வார்கள், அதில் இருந்தார். ராமசாமி, அவன் மல்லிகைப்பூ அக்ரஹாரத்தில் இருந்தான். சண்முகம் கொஞ்சம் வித்தியாசமானவன். நான் அப்போ ஆரம்பத்தில் நான் வடக்கு சித்திர வீதியிலிருந்து போய் கொண்டிருந்தேன். 1966 ஆகஸ்டில் நாங்கள் சாத்தார வீதியில் சென்று விட்டதுனால சில வசதிகள் கிடைத்தது. நாங்கள் 4 பேரும் தான் நண்பர்களானோம். அப்புறம் சென்ட் ஜோசப்ஸ் காலேஜ் ரொம்ப டிசிப்ளின், ஒழுக்கத்தில் ஃபோக்கஸ் பண்ணுற காலேஜுன்னு எல்லோரும் சொல்லுவாங்க. ஆமாம், ஒழுக்கமாக தான் இருப்பாங்க. நம்ம காலேஜுக்கு போகலன்னா வீட்டுக்கு லெட்டர் போயிடும். ஆனால் இப்படி கட் பண்ணால் என்ன பண்ணுவோம் நாங்கள், மத்தானா கார்த்தால போஸ்ட் ஆஃபீஸ் போய் வர லெட்டரை நாங்களே வாங்கிட்டுருவோம். அதெல்லாம் அது வேறு விஷயம். நாங்கள் 4 பேரும் ஒரு மாதிரியாக தான் நல்லா படிப்போம் எல்லோரும். ஆனால் கொஞ்சம் விஷமமும் பண்ணுவோம். விஷமம்னா என்ன, காலேஜுக்கு கட் பண்ணுறது தான் முக்கியமான விஷமம். திடீரென்று மத்தியானம் இந்த லஞ்ச் பாக்ஸ், லஞ்செல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு ஒரு டிஃபன் பாக்ஸில் மோர் சாதம் தான் எடுத்துன்னு போவேன். அதை சாப்பிட்டு முடிப்பேன். அவர்கள் சிலதோ டிஃபன்லாம் பண்ணி கொண்டு வருவாங்க. உப்புமா கொண்டு வந்தேன், தோசை சாப்பிட்றேன்லாம் சொல்லுவாங்க. நான் அவட்டெல்லாம் ஒன்றும் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். சண்முகம் மாத்திரம் அவ அப்பாவும் அம்மாவும் வேலைக்கு போய் கொண்டிருந்ததுனால கொஞ்சம் அவனுக்கு சில வசதிகள் உண்டு. அவனுக்கு வந்து அவன் லஞ்சு சாப்பிட்டு வருவான். பக்கத்தில் நந்திகோவில் ஸ்ட்ரீட் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு போய் லஞ்சு சாப்பிட்டு வருவான். 12:45லேருந்து 2 மணி வரலையும் எங்களுக்கு லஞ்சு பிரேக்கு சென்ட் ஜோசப்ஸ் காலேஜில். சில சமயம் இந்த சமயத்தில் இந்த 3 வருஷத்துலேயே நடந்த விஷயத்த சொல்கிறேன். சில சமயங்களில் என்ன பண்ணுவோம், ஒரு 1:30 மணிக்கு ஏதோ தோணும், சினிமா போகலாமாம்பான். சினிமா போகலான்னு கேட்குற அந்த மனுஷன் அவன்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பைசா இருக்குதுன்னு அர்த்தம். எங்கள்கிட்டலாம் பைசா இருக்காது. ஸோ இருக்கிற இருக்கிற 25 பைசா 50 பைசா அவ்வளோதான் இருக்கும். அதை வச்சுன்னு போயிடலாம். நாங்கள் போயிடுவோம் மத்தியானம் திடீர்னு. ஆனால் வெள்ளிக்கிழமைகளில் போனால் புதுசாக படம் ரிலீஸ் ஆகும். சரி, நாங்கள் வந்து எந்த தியேட்டருக்கு போவோம்னா கெய்ட்டி, அதுக்கப்புறம் வெல்லிங்டன் ராக்ஸி, அதுக்கப்புறம் பேலஸ்ஸு, அதுக்கப்புறம் அருணா தியேட்டர்னு ஒன்று உள்ளே இருக்கும் புத்தூரில், அங்கே போவோம். ஏன் இங்கெல்லாம் போவோம்னா, ஸ்ரீரங்கம் எங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரும் இங்கே வரத்துக்கு வாய்ப்பு கம்மி, கண்ணில் படாமல் இருக்கிறதுக்கோசரம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் சில புது படங்களெல்லாம் first day first show படங்கள்லாம் பார்த்துருக்கோம். உதாரணமாக பாமா விஜயம் எங்களுக்கு தெரியாது, வாங்க போகிறோம். அதுக்கப்புறம் அனுபவி ராஜா அனுபவி அந்த வருஷம் பார்த்தோம். அதுக்கப்புறம் 68இல் தான் நினைக்கிறேன் தாமரை நெஞ்சம்ங்கிற சினிமா பார்த்தோம். பணமா பாசமாக கூட ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ பார்த்தோம். இதெல்லாம் வெலிங்டன் ராக்ஸி அந்த மாதிரி தியேட்டரில் வந்த படங்கள் அப்படிங்கிறதுல அதனால தான் பார்க்க முடிஞ்சுது எங்களால். கெய்ட்டியில் நிறைய ஹிந்தி சினிமா பார்த்துருக்கோம். ஆர்சு, சூரஜ்ஜு, த கைடு, ரொம்ப இதெல்லாம் பார்த்துருக்கோம். நாங்கள் ரொம்ப ஹிந்தி படத்தில் இருக்கிற மியூசிக்கை ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு, ரொம்ப நல்லா இருக்குடா. அப்புறம் எல்லா படமும் கலர் படமாக இருக்கும். தமிழில் அந்த சமயத்துலலாம் கலர் படங்கள் கம்மியாக வந்து கொண்டிருந்தது. ஒரு கண்ணுக்கு இதமாக இருக்கும். அதுவும் கெய்ட்டி தேட்டரில் பரவாயில்ல, ரொம்ப கம்மி. தமிழ் நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சவாள்லாம் நிச்சயமாக வரமாட்டாங்க. அங்கே வந்து ஒரு டீ நல்லா இருக்கும், டீ சாப்பிட்றது பிடிக்கும். அங்கே வந்து இந்த முட்டைகோஸ் போட்டு ஒரு வடை கொடுப்பான். இதெல்லாம் சாப்பிட்டு ஆனால் நல்லா படிப்போம். இவ்வாறாக ஓடிக்கொண்டிருந்தது. 67இல் செகண்ட் இயர் எக்ஸாம் எழுதினோம். அப்புறம் 68இல் தேர்ட் இயர் எக்ஸாம். நான் வந்து ஓகே பெருமையாக இருக்கும் சொல்கிறதுக்கு வெக்கமாக இருக்குது, இருந்தாலும் சொல்கிறேன். நான் வந்து முக்கியமாக கெமிஸ்ட்ரியில் எல்லாருக்கும் ஏதோ சொல்லிக் கொடுப்பேன். இப்படி எழுதினா இப்படி கொஸ்டினுக்கு இப்படி எழுதினா ஆன்சர் நல்லாயிருக்கும், இதுதான் பிரின்சிபல் அப்படின்லாம் சொல்லி கொடுப்பேன். ஃபிசிக்ஸ் அவர்கள் அவர்களே படித்து கொண்டார்கள். மேத்ஸில் நான் கொஞ்சம் வேகமாக கணக்கு போடுவேன். கொஞ்சம் நிதானமாக போடுறா, இவ்வளோ ஸ்பீடாக போட்டால் புரியலைடா அப்படிம்பாங்க. அப்புறம் நாங்கள்லாம் சேர்ந்து ராத்திரியில் டீ கடையில் டீ சாப்பிடுவோம். படிக்கிறோமா, ஆமாம் படிச்சுட்டே தான் 12 மணி, ராத்திரி 12 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் விழுந்து முழிச்சுன்னு இருப்போம், படிப்போம் எல்லோரும். அதே டீ கடையில் டீ சாப்பிடுவோம். ஆனால் அந்த மாதிரி டீ சாப்பிட்றதெல்லாம் சாதாரணமாக எங்கள் மாதிரி ஆற்றுல ஆற்றுன்னு பண்ண மாட்டான். நான் அதை பழகி கொண்டேன் இவர்களுக்கோசரம். இவர்களுக்கோசரம்னா எனக்கும் தான் படிக்கிறதுக்கு. இவ்வாறாக நடந்தது. 68இல் நாங்கள் எல்லாரும் பாஸ் பண்ணிட்டோம். எல்லாருமே ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கினோம். அதையும் சொல்லணும். ராம்ஜி அவனுடைய அப்பா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இருந்தார். அதனால் அந்த சமயத்துலலாம் இன்னும் பேங்க்ஸ் எல்லாம் நேஷ்னலைஸ் ஆகலை. அதனாலேயும் என்னவோ தெரியாது, அவன் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பணி செய்ய சேர்ந்தான். ராமசாமி ஒரு எக்ஸாம் எழுதி கஸ்டம்ஸ் அதில் போய் அவன் கஸ்டம்ஸ் ட்ரா செக்ஷனில் சென்னையில் இருந்தான் அவன். சண்முகம் ஒரு பேங்க்கில் சேர்ந்தான். நான் 68இல் எம்எஸ்சியில் தொடர்ந்தேன். தப்பு பண்ணிட்டோமோன்னு தோணித்து. என்ன நண்பர்கள் யாரும் இல்லை, எல்லோரும் சீரியஸாக இருந்தாங்க. ஏதோ மேற்கொண்டு மேற்கொண்டு படித்து கொண்டு எல்லோரும் டாக்டர் வாங்க போகிறோங்கிற மாதிரி நினப்பெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு நான் முன் சொன்ன மாதிரியாக எனக்கு வேலைக்கு போகணும், அவ்வளோதான். இப்போ ரொம்ப பெரிய ஆளாக போகணும், நிறைய பேரை கைடு பண்ணணும், உயர்ந்த பதவிக்கு போகணும் அப்படிங்கிற தீவிரமெல்லாம் என்கிட்ட கம்மியாக இருந்ததுன்னே சொல்லலாம். நான் முன்னே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், வடக்கு சித்திர வீதியில் இருந்த சில பெரியவர்களை பார்க்கும்பொழுது நமக்கு அந்த அளவுக்கு சம்பளம் வந்தால் போதும், வீட்டு வாடகை கொடுக்கறதுக்கு, பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு, ஏதோ முடிஞ்சால் கல்யாணம் பண்ணுறதுக்கு, அவ்வளோதான். போய் புதுசாக வீடு அந்த மாதிரி ஆசை இல்லாததுனால நம்ம தீவிரமாக இல்லை. இவ்வாறாக ஓடிக்கொண்டிருந்தது. இப்பொழுதுதான் முக்கியமான பகுதிக்கு வருகிறேன். நான் சண்முகத்தை 1981இல் என்னுடைய முதல் பெண்ணினுடைய ஆயுஷ் ஹோமத்தில் பார்த்தது. அதுக்கப்புறம் அவனை பார்க்கல. ராமசாமியை 1976இல் அவனுடைய கல்யாணத்தில் பார்த்தது. அதற்கப்புறம் பார்க்கல. ராம்ஜியை 1978இல் நான் பெருமாளை ஏழை பண்ணி கொண்டிருக்கும்போது மேலே உத்தர வீதியில் பார்த்தது. அதற்கு பிறகு யாரையும் பார்க்கவில்லை. இங்கிருக்கிறார்களோ தெரியாது. எல்லாரும் சௌக்கியமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன தெரியறது உங்களுக்கு? நான் நாராயணன். இது அவளுக்கும் தான் appeal. And I should thank them all for the pleasant hours they shared with me. Thank you. Bye bye. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.